போன வருஷம் பெருமழையில் சென்னைக்கு நான் போயிருந்தேன். அமெரிக்க நண்பர் வீட்டு கல்யாணத்துக்காக போயிருந்தேன். அப்போ மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி என் பொண்ணு வீட்டுக்கு போயிருந்தேன். மேடவாக்கத்தில் வீடு, பேர் தான் மேடவாக்கம், உண்மையிலே அது பள்ளவாக்கம். அதில் போய் மாட்டி நானே ஒரு ஏழைக்கேற்ற இனோவா கார் வச்சுருக்கேன். ஆ அது மிதக்குது காரு. டிரைவர் என்னென்னமோ படகோட்டுற அளவுக்கு வந்துட்டார். கார் ஓட்டி படகோட்டி ஆகிட்டார். நான் உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அந்நேரம் ஒரு மீம்ஸ் பார்த்தேன். ஒருத்தர் இதில் போட்டிருக்கான், ஒரு வீட்டுக்குள்ளே கழுத்தளவு தண்ணி வந்துருச்சுங்க. அவன் இப்படி நிமிர்ந்துக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்கிறான், இந்த பிளாட்டு வாங்கினப்ப பத்தடியில் தண்ணின்னு சொன்னாங்க, மேலையா கீழையான்னு சொல்லாம விட்டாங்க, வாங்கிட்டேன். நானும் தண்ணியில் தான் மிதக்கிறேன்.